ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இன்னைக்கு. காலையில் 8 மணிக்கு திரும்ப நான் வரணும். எல்லாரும் salary பற்றி கேட்டீங்க. என்ன வேலைன்னா வீட்டு டிரைவர். ஸோ இந்த வீட்டு டிரைவர் வேலைக்கு தான் அதிகமான ஆள் வருது. ஆக்சுவலாக எனக்கும் டிரைவருக்கும் ஒரே சம்பளம் தான். என்ன ஏன்னு கேட்டால், என்ன ப்ரோ படித்து என்ன பண்ணுறது, வேலை கிடைக்கல, காசு வேணும், காசு எங்கே கிடைக்குதோ அங்கே போய் நம்ம வேலை பார்த்துக்க வேண்டியதுதான். அப்புறம் பொறாமை, அடுத்து அவன் சம்பாதிக்கிறான், அடுத்தவன் அங்கே வந்து சம்பாதிக்கக்கூடாதுன்னு அவனுக்கு ஒரு பொறாமை. ஹே ஹலோ வணக்கம் வணக்கம் and welcome back to my channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் இங்கே சூப்பராக இருக்கேன். என்னடா கடையில் வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக கிளம்ப போகிறேன். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் கடையில் எடுக்கிறனால எந்த தப்பு கிடையாதுல்ல. இப்போ கேமரா போய் கேமரா ஓனர் பார்க்க மாட்டார், அநேகமாக தூங்கிட்டு தான் இருப்பார். அதனால தான் எடுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இன்றைக்கி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் பார்த்துருப்பீங்க அநேகமாக வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ் பார்த்தா உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு செம்ம ஹாப்பியான ஒரு மொமெண்ட். நான்லாம் 15,000லாம் தொடுவோனா அப்படின்னு தெரில, என்னத்தன்னு பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைபர் ஸோ 15,000 30 30 சப்ஸ்கிரைபர் வந்து நான் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான தருணம், ஒரு ஹாப்பி மொமெண்ட், ஜாலியாக இருக்குது. 15,000 சப்ஸ்கிரைபர் தொட்டோன்னே ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன். ஸோ அதுக்கு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. என்ன கமெண்ட் வந்துச்சுன்னா, ஸோ நான் யோசித்தேன் என்ன வீடியோ போடலாம் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசித்தேன். அப்போது எனக்கு ஐடியாவே கிடைக்கல. சரி சரி கொஞ்சம் ஃப்ரீயாக மைண்டை ஃப்ரீயாக விடுவோம், கண்டிப்பாக ஒரு வீடியோ கிடைக்கும், ஏதாச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது கமெண்ட்டில் ஒருத்தர், இந்த கமெண்ட் அவர் ஒருத்தர்னு கிடையாது, நிறைய பேர் கேட்டாங்க. எக்கச்சக்கம், கொஞ்சம் நஞ்சன்னு கிடையாது, எக்கச்சக்கமான பேர் கேட்டாங்க, உங்கள் salary எவ்வளோ, உங்கள் salary எவ்வளோ, உங்கள் salary எவ்வளோ, உங்கள் salary எவ்வளோன்ட்டு. இப்போ ஒருத்தர் போட்டவர், ப்ரோ இந்த கமெண்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க ப்ரோ அப்படின்னு போட்டிருந்தாரு. சரி ஓகே, கேட்குறாங்க. சப்ஸ்கிரைபரால் தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்கும் பொழுது அவங்களுக்கு பதில் சொல்கிறதுல எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது. அதை ஏன்டா முன்னாடியே சொல்லாமல் இப்போ வந்து சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு தான் வீடியோ எடுக்க எங்கெங்கே நேரம் இருக்குது. இங்கே நான் ஒருத்தன் குலைச்சிக்கிட்டு இருக்கேன்னா அங்கே அது ஒன்று குலைச்சிக்கிட்டு இருக்கு. இப்படிலாம் இருந்தால் எப்படி வீடியோ எடுக்க முடியும் சொல்லுங்கள். ஸோ அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதாவது என்னோட salary அண்டு குவைத்துக்கு நீங்கள் வேலைக்கு வரீங்கன்னா பேசிக் salary, எந்தெந்த வேலைக்கு எந்தெந்த விதமான salary இருக்குங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நான் போய் இந்த நாயை அடிச்சுட்டு வரேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஃபைனலாக கடையை க்ளோஸ் பண்ணியாச்சு, கிளம்பியாச்சு. நல்ல சூப்பரான கூலிங்கு. மணி வந்து கரெக்டாக 1:30 1:40 ஆகுது. இப்போ நடக்க ஆரம்பிச்சேன்னா ரூமுக்கு போய் சேர கரெக்டாக எப்படியும் 3:15 ஆகும். அப்படியே நடந்துக்கிட்டு நம்மளோட salary இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகிறேன். எனக்கு இப்போ நடந்து போகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க. காலையில் 8 மணிக்கு திரும்ப நான் வரணும். போயிட்டு 3 மணி 3:15 வாங்க ரூம் போகிறதுக்கு. ரிட்டர்ன் நான் திரும்ப 8 மணிக்கெலாம் டியூட்டி வரணும். எப்படி வர போகிறேன்னு தெரில, பார்ப்போம். எல்லாரும் salary பற்றி கேட்டீங்க. மெயினாக குவைத்துக்கு அதிகமாக எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ் ஆளுங்க வேலைக்கு வரவங்க என்ன வேலைன்னா வீட்டு டிரைவர். ஸோ இந்த வீட்டு டிரைவர் வேலைக்கு தான் அதிகமான ஆள் வருது. ஸோ அதோட ஸ்டார்டிங் salary வந்து முன்னாடிலாம் ஒரு 120 அப்படி தான் ஸ்டார்டிங் salary இருந்துச்சு. இப்போதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி 100 90 அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு மந்த்லி salary இந்தியாவுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே இந்த இடத்துல போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஒரு வீட்டு டிரைவரோட salary. அதிகபட்சம் போனால் ஒரு 120, ஸ்டார்டிங் ஒரு 90 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். சில இடத்துல சாப்பாடு, ரூமு, அவங்க தேவையானது எல்லாமே கொடுப்பாங்க. சில இடத்துல ரூம் கொடுப்பாங்க, சாப்பாடு நம்ம தான் சமைச்சிக்கணும், அதுக்கான திங்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே குவைத்தில் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு எப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே நீங்கள் kuwait வந்து ரொம்ப வருஷம் ஆகிட்டு ஒரே வீட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் இருக்கிற வீடை பொறுத்து இருக்குது. அதிகபட்சம் 200 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க ஒரே வீட்டிலையே. ஒரு ஒரு வீடை பொறுத்துங்க, இங்கே சொல்லவே முடியாது. இங்கே நான் வந்து இப்போது எனக்கு வந்து சூப்பரான வீடு, நல்ல வீடு, எனக்கு வேலையே இல்லை, கம்மியான வேலை அமைஞ்சிருக்குன்னு நான் என் ஃப்ரெண்டையோ நான் ரிலேட்டிவ் யாராச்சும் எடுத்தேன் அப்படின்னா அப்படியே தலைகீழே இருக்கும். அதனாலேயே அந்த காரணத்தினாலேயே ரிலேட்டிவ் வந்து யார் விசா தர மாட்டுறாங்கன்னு சொல்கிறாங்களே, என் சொந்தக்காரங்களாம் வெளிநாட்டில் இருக்காங்க ப்ரோ, ஆனால் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்களே, நிறைய பேர் கமெண்ட்லேயே சொன்னீங்க. அதுக்கு காரணம் இதுதான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை இருக்கும் அப்படின்னு வெளிநாட்டு வாழ்க்கையில் சொல்ல முடியாது, மாறி மாறி இருக்கும். இது வீட்டு டிரைவர். அதே இன்னொன்று வந்து இந்த வீட்டில் திவானின்னு சொல்லுவாங்க. வீடை வந்து அந்த உட்கார்ற இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து வரவங்களுக்கு வந்து டீ, இந்த காவா அப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் இது பண்ணுறது. அதுக்குமே சேம் இந்த salary தான், ஆனால் கொஞ்சம் கம்மியாகும். அதிகபட்சம் அதுக்கெலாம் ஒரு 100 தினார் தான், ஒரு 80லேருந்து 100 தினார் இந்த இதுதான் இருக்கும். இதே இப்போது என்ன மாதிரி ஒரு கடை வேலைக்கு வரீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரியாக எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 150 ரூபா கொடுப்பாங்க ஸ்டார்டிங். இதுதான் salary. நான் என்னோடய சேலரியை நான் கடைசியாக வரேன், ஏன்னா அதில் கொஞ்சம் நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அதுக்காக ஒரு ஸ்டார்டிங் ஒரு கடையில் வேலை பார்க்க வரணும்னா 150லேருந்து 200 ரூபா இது கொடுப்பாங்க.
இதே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் வேலையோட சேலரியே. நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் அவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுது, உங்களால் அவங்களுக்கு லாபம் இருக்குன்னா அவங்க 300 ரூபா 400 ரூபா வரைக்குமே கொடுப்பாங்க. இதே நீங்கள் kuwait இருந்து நல்லா அரபி பேசுகிறீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியுது அப்படிங்கும் பொழுது நீங்கள் வேறு வேறு வேலை மாறி போகலாம். கடையில் வேலை செய்கிறவங்க 400 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதுக்கு மேலேயுமே இங்கே நிறைய பேர் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமான வேலை என்ன அப்படின்னா கம்பெனி. மேக்ஸிமம் கம்பெனி வேலைலாம் வந்துட்டாங்கன்னா 8 hour duty and weekly ஒரு ஃப்ரைடே லீவு. அப்புறமா நெக்ஸ்ட் என்ன அது salary ஒரு 400 ரூபா கொடுப்பாங்க, இல்லை ஒரு 350 ரூபா, இல்லை அதிகபட்சம் 250 ரூபா. அது கணக்கு எப்படின்னா அந்த ஓட்டிலாம் பார்த்து அந்த இதெல்லாம் வந்துச்சுன்னா அப்படி இருக்கும். கவர்மெண்ட் செக்டார்லாம் உள்ளே போயிட்டாங்கன்னா 400 500 இந்த மாதிரியான salary தான் இங்கே வந்து போயிட்டுருக்கிறது. இதில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ சேலரிக்கு ஒர்க் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஒரு சில கம்பெனியில் ஒரு சில கடையில் சாப்பாடு ரூம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா கொடுப்பாங்க, மேக்ஸிமம் கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து அப்படியே காசு கையில் இருக்க மாதிரி தான் இருக்கும், நம்மளோட செலவு போக தான். தலப்பாத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னொன்று நிறைய பேர் கேட்குறீங்க இந்த ஃபுட் டெலிவரி, அதுக்கும் சொல்லிடுறேன். ஸ்டார்டிங் salary வந்து அதுக்கு வந்து 150 ரூபா தான் ஸ்டார்டிங் salary. 120 ரூபாலேருந்து 150, அதுக்கு மேலே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவங்க salary சொல்லுவாங்க. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், யாரோ 80,000 ரூபா salary சொல்கிறாங்க ப்ரோ அப்படின்னு எனக்கு கமெண்ட்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட நான் பர்சனலாகவும் சொல்லியிருந்தேன், 80,000 ரூபா சேலரிக்கு இங்கே வந்து டிரைவர் வேலைக்கெல்லாம் கிடையாது. அதிகபட்சம் வந்து 150 தினார் தான். அது இந்திய மதிப்புக்கு எவ்வளோண்டு வரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து என்னோட சேலரிக்கு வரேன். எனக்கு salary எவ்வளோ அப்படின்னா 200 தினார். 200 தினார் சம்பளமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், 200 தினார் சம்பளம். அதில் ஆக்சுவலாக எனக்கும் டிரைவருக்கும் ஒரே சம்பளம் தான். என்னடா சொல்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஏன்னா டிரைவருக்கு 120 தினார் கொடுப்பாங்க, சாப்பாடு ரூமு கொடுத்துருவாங்க. எனக்கு 200 தினாரையும் கொடுத்துட்டு சாப்பாட்டையும் ரூமையும் பார்த்துக்கோ அப்படின்ட்டா ரூமுக்கு 30 தினாரு, சாப்பாட்டுக்கு 20 தினாரு. நான் அந்த டெய்லி வண்டியில் வந்துட்டு போகிறேன், அதுக்கு காசை கொடுத்துவிட்டு நைட்டில் நடந்து போகிறேன் பாருங்க, அதுக்கு ஒரு 20 தினாரு. ஆக மொத்தம் 70 தினாரு போயிடுச்சு. 10 தினாரு இந்த இப்படியே வரது போகிறது, சில நேரம் டாக்ஸி இதில் போனாலும் எனக்கு சம்பளம்னா வெறும் 120 தினார் தான் எனக்கு சம்பளம். ஒரு வீட்டு டிரைவர் என்ன சம்பளம் வாங்குறாங்களோ அந்த சம்பளம் தான். எல்லாரும் நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன், நான் கடையில் வேலை செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் வீட்டு டிரைவருக்கும் எனக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, வீட்டு டிரைவருக்கு எப்போ வேணுமோ வேலை இருக்கும், எனக்கு இந்த டைமில் தான் டியூட்டி, அப்படி தான் எனக்கு வேலை. இவ்வளோ நாளாக இருந்தது எனக்கு லீவுலாம், அதாவது எனக்கு லீவு எப்போ கிடைக்கும் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு லீவு தான் இருந்துச்சு. ஸோ இப்போது அல்ஹம்துலில்லாஹ் மாறி மாதத்துக்கு 2 லீவாக இருக்குது. இந்த மாதிரி என்னோட வேலை இங்கே இந்த மாதிரி தான் நிறைய பேர் எல்லாரும் நினைப்பாங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்ட்டு.
சம்பளம் அவங்க கொடுக்குறது இன்னும் அதிகமாக இருக்குங்க. ஆனால் அதை நம்ம வந்து இங்கே உள்ள செலவு, இங்கே நம்ம தங்குறது, திங்கிறது, தூங்குறது, இந்த இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி கழித்து பார்த்தா எனக்கு இன்னும் ஊரில் நம்ம சம்பாதிக்கிறதோட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிது. அதுலேயும் சில பேர் கேட்பாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஊரில் என்ன வேலை இருக்குது? இந்த சம்பளத்துக்கு ஊரில் வேலை இருக்கா? கிடையாது. என்னென்னவோ படிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு என் ரூமில் இருக்கார், இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா கேஷியராக இருக்கார். அவர் படித்த படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இடையில ஒருத்தர் பார்த்தேன், ட்ரிபிள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு, வீட்டு டிரைவராக வேலை செய்கிறாரு. ஏன்னு கேட்டால், என்ன ப்ரோ படித்து என்ன பண்ணுறது, வேலை கிடைக்கல, காசு வேணும், காசு எங்கே கிடைக்குதோ அங்கே போய் நம்ம வேலை பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த மாதிரி தான் வெளிநாட்டு வாழ்க்கை. யாருமே எல்லாரும் பிடிச்சி வெளிநாட்டு வாழ்க்கைன்னு வந்து வாழ்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு 100ல் ஒரு 10% பேர் தான் வெளிநாடு போகணும் அப்படின்னு வருவாங்க. பாக்கி எல்லாருமே பணத்துக்காகவும் குடும்ப கஷ்டத்துக்காகவும் ஓடுற 90% நம்ம தமிழ் மக்கள் தான் இங்கே அதிகமாக இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. கடன் இல்லையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எல்லா கஷ்டமும் இருக்குது, எல்லா கடனும் இருக்குது. ஆனால் அதை வெளியே காட்டிக்காமல் ஒரு ஜாலியாக ஒரு சிரித்த மோச்சம் மூஞ்சோட ஒரு ஹாப்பியாக இருக்கிறோம். எல்லாருமே அப்படி தான். இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியும். இப்போ நான் என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னேன், எல்லாரும் வெளிநாட்டுக்கு வரேன் வேலை இருக்கான்னு கேட்குறாங்க ப்ரோ, கொஞ்சம் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன், வராதிங்க கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் சொல்லாத, வர சொல்லு, வா, இங்கெல்லாம் வேலைலாம் இருக்கும், வந்தால் வேலை தேடிக்கலான்னு சொல்லு, இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியும் வெளிநாட்டு வேலைன்னா என்ன, அந்த இதோட கஷ்டம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நீ அவங்கள வந்து வர வேணான்னு சொல்லிடுவ, அவங்க என்ன தெரியுமா வெளியே போய் சொல்லுவாங்க, அவன் பொறாமை, அடுத்து அவன் சம்பாதிக்கிறான், அடுத்தவன் அங்கே வந்து சம்பாதிக்க கூடாதுன்னு அவனுக்கு ஒரு பொறாமை அப்படின்னு வெளியே போய் சொல்லுவாங்க அப்படின்னு அவர் சொன்னார். வர சொல்லு, யாராக இருந்தாலும் வேலை இருந்துச்சுன்னா கிளம்பி வர சொல்லு, வந்த பிறகு அவங்களே தெரிஞ்சுப்பாங்க வெளிநாட்டை பற்றி அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். உண்மையாக எனக்குமே அதே தான். எனக்கு அங்கே இருக்கும்போது நான் அண்ணன்கிட்ட வந்து எனக்கு இந்த ஃபோனு வேணும், அந்த ஃபோனு வேணும், ஒரு ஒரு தடவை வரும்போதும் யார் வந்தாலுமே எங்கள் ஃபேமிலி சைடில் இது வேணும் அது வேணும்னு கேட்பேன். பட் இங்கே வந்த பிறகு தான் அதோட இதே தெரியுது. இப்போ நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நான் இத்தனை வருஷமாக இருந்து சம்பாரித்து நான் சேர்த்து என்ன வச்சுருக்கணும் அதை வச்சு ஊரில் உள்ளவங்களுக்கு தான் நான் வாங்குவேன். அப்போ இங்கே வந்து சம்பாதிக்கிறது எதுக்கு அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. எல்லாருமே அப்படி தான் சேர்த்து வைக்கிறத இத்தனை வருஷம் கழித்து ஃபேமிலியை பார்க்க போகிறோம், அவங்க நம்ம எடுத்துகிட்டு வருவோம்னு ஆசையோடு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் திங்ஸ் வாங்கும்போது யாருமே ரேட் அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க. போடு, எடு எடு எடுத்துக்கோ, சாக்லேட்டாக 1க்கு 2 எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது நான் ஆக்சுவலாக எனக்கே நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு பர்ச்சேஸ் போனேன்.
அவ்வளோ எடுத்துகிட்டு வந்தேன். பட் நான் அந்த இதெல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா வீடியோவில் நான் சர்ப்ரைஸாக ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து சர்ப்ரைஸ் போயிடுங்கிறனால நான் அந்த இடத்துக்கு போன வீடியோஸ்லாம் நான் போடல. அது கண்டிப்பாக அது வரும்போது வரும். அந்த வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் எங்கெங்கே பர்ச்சேஸ் பண்ணுறேன், எப்படி எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன், எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிற டீட்டெயிலாம். நான் ஊருக்கு போகிறது இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் இல்லை, இன்னும் ரொம்ப நாள் தான். ஸோ நான் வந்து வீடியோவில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வர வர நான் சொல்கிறேன். இவ்வளோதாங்க சம்பளம். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே 2 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டேன். இன்னும் பாக்கி நடந்து போயிட்டு நான் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு டியூட்டி வரணும். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 4 மணி நேரம் தான் தூங்கணும், எந்திரிக்க முடியாது காலையில். அதுதான் ஒரு கஷ்டம். என்ன பண்ணுறது, அப்படி தான் இருக்கும். நமக்கு தெரிஞ்ச ஒன்று தானே, புதுசாக ஒன்றும் நமக்கு கிடையாது. இதே மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை நடந்துகிட்டு இருக்கு எனக்கு. சம்பளத்தை கேட்டு தெரிஞ்சிட்டீங்க. ஸோ கமெண்ட்டில் பண்ண எல்லாருக்கும் இந்த வீடியோ தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் எனக்கு சம்பளம், இப்படி தான் எனக்கு, இப்படி தான் மற்ற எல்லாருக்கும். மற்ற எல்லாரோட சம்பளமும் தெரிஞ்சுக்கிட்டுனா வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்ட்டில் போய் தெரிஞ்சுக்கோங்க யார் யார் வேலைக்கு என்னென்ன சம்பளம் வாங்குறாங்கன்னு. யாரும் லட்சக்கணக்கிலலாம் இங்கே சம்பாதிக்கலாங்க. எல்லாம் அதான் அவங்க போடுறத போட்டுட்டு அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை இங்கே வந்து வாழ்ந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஊரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு ராஜ வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது இங்கே வந்த பிறகு தான் தெரியும் அது ராஜ வாழ்க்கையா இல்லை என்ன வாழ்க்கைன்னு. ஓகே, பாய் பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். 15K subscriber வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு தான். ஸோ உங்களால் தான் இவ்வளோ எனக்கு வந்திருக்கு. ஸோ இனிமேல் நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருப்பேன். நான் எது பண்ணாலும் கமெண்ட்டில் வழக்கம் போல் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ அதை நான் கேட்டு வேணுங்கிறத எடுத்துகிட்டு வேணாங்கிறத பறக்க விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you. மறக்காம அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. பயங்கரமாக குளிருதுங்க, கையெல்லாம் மரத்துட்டுங்க. நான் வேகமாக நடந்து ரூமுக்கு போய் படுக்கிற வேலையை பார்க்குறேன். Bye bye, see you.